நெஞ்சமெல்லாம் வண்ணம். சிறு வயதிலிருந்தே முருகனுக்கு படம் வரைவதென்றால் அவ்வளவு இஷ்டம். அவன் வரையும் படங்களில் ஒரு நுட்பம் இருக்கும். அவன் மலரின் படத்தை வரைந்தால் உண்மையிலேயே வண்டுகள் வந்து மொய்க்கும். அவன் நெருப்பின் படம் வரைந்தால் அது உண்மையிலேயே சுட்டுவிடும். தண்ணீர் படம் வரைந்தால் அதை பார்க்கும்போதே உள்ளத்தில் பெருவெள்ளம் பெருக்கெடுக்கும். அவன் கொடுக்கும் நிறங்களில் ஏதோ ஒன்று வித்தியாசமாகவே இருக்கும். சில நேரங்களில் அவன் வரையும் நெருப்பு நீல நிற ஜுவாலையை கக்கும். அவன் வரையும் மயில் சிவப்பு நிறத்தில் பளிச்சிடும். அவன் வரையும் புறா சில நேரம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். ஆனாலும் அவை ஒவ்வொன்றும் பார்க்க அற்புதமாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல அவனுக்குள் ஏதோ வினோதமான ஒன்று இருப்பது அவனது பெற்றோருக்கு தெரிய வந்தது. தீபாவளிக்கு துணி எடுக்க முருகனும் அவன் அம்மா பார்வதியும் கடைக்கு சென்றிருந்தார்கள். முருகனின் அம்மா சட்டைகளை காட்டி, இதில் சிவப்பு வேண்டுமா அல்லது பச்சை வேண்டுமா என்று கேட்டார். எனக்கு சிவப்பு கலர் தாமா வேணும் என்று கூறி அந்த சட்டையை தொட்டான் முருகன். போடா லூசு பயலே என்று அவனுடைய அம்மா அவன் கை காட்டிய சட்டையை கடைக்காரரிடம் கொடுத்து ரசீது போடச் சொன்னார். வீட்டுக்கு வந்ததும், டேய், இப்படி கடைக்காரங்க முன்னாடி லூஸ் ஆட்டம் பேசக்கூடாது சரியா என்றார் பார்வதி அம்மா. முருகனுக்கு ஒன்றும் புரியாவிட்டாலும் சரிம்மா என்று தலையாட்டினான். முருகன் 2ஆம் வகுப்பு வந்துவிட்டான். அவனுடைய புதிய பள்ளியில் குழந்தைகளிடம் கேட்டுவிட்டு தான் வீட்டிற்கு அனுப்புவார்கள். முருகனின் அம்மா வாசலில் வந்து நின்றார். அவரோடு வேறு பெற்றோர்களும் வந்து நின்றார்கள். இதில் யார் உன்னுடைய அம்மா என்று முருகனின் ஆசிரியை கேட்டார். அதோ அங்கே நிற்கிறாங்களே நீலப்படவை கட்டிக்கிட்டு அவங்க தான் என்று தாயை நோக்கி கையை காட்டினான் முருகன். அங்கே நீலப்புடவை கட்டியிருந்த பெண்மணியை ஆசிரியை அழைத்தார்கள். இவங்க இல்லை அவங்க என்று மீண்டும் கையை காட்டிய போதுதான் முருகனுக்கு நிறங்களை வேறுபடுத்துவதில் சிரமம் இருப்பது தெரிய வந்தது. அந்த காலத்தில் இந்த குறைபாட்டை சரி செய்வதற்கான சிகிச்சை எதுவும் இல்லை. அதனால் முருகனின் அப்பா சிவா மகனின் பென்சில் பாக்ஸில் இருக்கும் பென்சில்களை எல்லாம் எடுத்து அவற்றின் பக்கவாட்டில் சீவிவிட்டு அதில் அந்தந்த நிறத்தின் பெயரை எழுதி வைப்பார். அதை வைத்து அவன் சிவப்புக்கும் நீலத்துக்கும் பச்சைக்கும் ஏதோ வித்தியாசம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டான். முருகனுக்கு மென்பொருள் பொறியாளர் ஆக வேண்டும் என்று ஆசை. அதற்காக அவன் சிறுவயது முதலே தன்னை நன்கு தயார் செய்து கொண்டான். அன்று அவன் பயிலும் கம்ப்யூட்டர் சென்டரில் மாதிரி தேர்வு கம்ப்யூட்டரில் நடத்தப்பட்டது. கேள்விகள் அனைத்தும் கம்ப்யூட்டர் திரையில் தோன்றும். அவற்றுக்கான விடைகள் பட்டன் வடிவத்தில் இருக்கும். 5 நிமிடம் கேள்விகளையும் பதிலையும் பார்த்த முருகனுக்கு தலை சுற்றியது. கண்கள் கலங்கின. இதயம் படபடத்தது. வியர்த்து கொட்டியது. இங்கு யாருக்கும் தன்னுடைய பிரச்சனை புரிய போவதில்லை. தேர்வு நடத்திய ஆசிரியர், என்னப்பா விஷயம் என்று இரக்கத்தோடு கேட்டார்.
பதில் எதுவுமே தெரியல சார், முருகன் பதிலளித்தான். நல்லா படிச்சிருந்தா தெரியும், படிக்கல போல, பகடி செய்தார் ஆசிரியர். பதில் என்னன்னு தெரியும் சார், இதில் பதில் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது சார் என்றான் முருகன். தெரியும், ஆனால் தெரியாது. ரொம்ப விசித்திரமான பதிலாக இருக்கே. பட்டன் மேலே எதுவுமே எழுதாத மாதிரி இருக்கு சார் என்றான் முருகன். அதான் சிவப்பு பட்டன் மேலே நீல எழுத்தும் பச்சை பட்டன் மேலே ப்ரௌன் கலர் எழுத்தும் எழுதியிருக்கேப்பா என்று விளக்கினார் ஆசிரியர். சார், எனக்கு கலர் பிளைண்ட்னஸ் என்று அழைக்கப்படும் நிறங்களை வேறுபடுத்துவதில் உள்ள கோளாறு இருக்குது. இதில் இருக்க பட்டன் எல்லாம் தெரியுது, ஆனால் பட்டன் மேலே எதுவும் எழுதியிருக்கிற மாதிரி தெரியலை சார் என்றான் முருகன். சற்று நேரம் ஆசிரியர் யோசித்தார். சரிப்பா, நாளைக்கு வா, என்ன பண்ண முடியும்னு பார்க்குறேன் என்றார். முருகன் சோகத்தோடு வீட்டுக்கு சென்றான். இன்றைக்கு மாதிரி தேர்வில் சரியாக செய்யவில்லை. அப்பா அம்மாவிடம் நடந்ததை கூறினான். சரி, பார்த்துக்கலாம் விடு என்று அவனுக்கு ஆறுதல் கூறினார்கள். அப்போது அப்பாவுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. ஹலோ, வணக்கம் சார். வணக்கம், நீங்கள் யார் பேசுகிறீங்க என்றார் அப்பா. சார், நான் முருகன் படிக்கிற சைபர் சென்டரில் ஆசிரியர். தம்பி இன்னைக்கு பரீட்சை எழுத முடியல, அவருக்கு கலர் பிளைண்ட்னஸ் இருக்குன்னு சொன்னாப்புல. அதனால் அவருக்கு நாளைக்கு எக்ஸாம் வச்சுருக்கோம், வந்து எழுத சொல்லுங்கள். நாளைக்கும் இதே பிரச்சனை தானே இருக்கும் கேட்டார் அப்பா. இல்லை சார், நாங்கள் சில விஷயங்களை சரி பண்ணியிருக்கோம், தம்பியை வந்து எழுத சொல்லுங்கள். அடுத்த நாள் மீண்டும் முருகன் பரீட்சைக்கு சென்றான். கம்ப்யூட்டர் திரையில் கேள்வி பதில்கள் தோன்றியதும் முருகனின் முகத்தில் ஒரு மலர்ச்சி. இப்போது பட்டன்களில் உள்ள பதில்கள் தெளிவாக தெரிந்தன. அடர் நிற பட்டன்களில் வெளிர் நிற வார்த்தைகளும் வெளிர் நிற பட்டன்களில் அடர் நிற வார்த்தைகளும் இருந்தன. கரும் பச்சை பட்டனில் மஞ்சள் நிற வார்த்தைகளும் வெளிர் பச்சை நிற பட்டனில் சிவப்பு நிற வார்த்தைகளும் இருந்ததால் முருகனால் அவற்றை எளிதாக வேறுபடுத்தி பார்த்து வாசிக்க முடிந்தது. அன்று முருகன் மிகச் சிறப்பாக செய்தான். நிறத்தை வேறுபடுத்தி பார்ப்பதில் சிரமம் இருப்பவர்களை கருத்தில் கொண்டு நம் கம்ப்யூட்டர் மொபைல் செயலிகளில் நிற முரண்பாடு வெளிர் நிறங்களுக்கு அடர் நிறங்களின் விகிதம் அதிகமாக இருக்கும்படி வடிவமைக்க வேண்டியது அவசியம்.